இன்று வெள்ளிக்கிழமை அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து பூஜை செய்வது வழக்கம். அம்மன் ஆலயம் அருகாமை இருக்கக்கூடிய பொட்டாமரை குளத்துக்கு சென்று தண்ணீர் கொண்டு வர வேண்டும்.
வாங்க வாங்க ஐயா.
ஏடா நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஏய் ஆமா.
நாம் மூவரும் இப்போது எங்க வந்திருக்கிறோம்?
ஐயா, நகரவாள நாட்டு மக்களை குறைய போக்க வந்திருக்கிறோம்.
ஏய், கரியாத்தூர் கலந்த மாட்டுக்கு வந்துக்கிறேன் இப்போ.
நகர்வலம் எத்தனையாவது வீதி வந்து கொண்டு கேட்டா கருக்காத்தூர் கழுத்து போட்டு கொண்டிருக்கிறோமா?
சரி, அங்கதானே வந்துக்கிறேன்ப்பா.
டேய், நகர்வலம் செல்ல வர வேண்டும்.
ஏய் ஆமா, பார்க்க வேண்டும்.
எல்லாம் இருக்கும் வீதிகளை பார்க்கலாம். புறப்பட்டு வாங்க.
வாங்க.
பொட்டாமரை குளம் அருகாமை வந்துவிட்டோம். அழகாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். மச்சா மச்சா ஏ ஆசை மச்சான், எப்பத்தா வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உயிர் வாடுது. மச்சான் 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 மச்சானே, இந்த அழகு சேல
இப்ப எத்தனாவது பேர் வந்திருக்கிறோம்?
ரெண்டாவது வீதி வந்துக்கிறீங்க.
அடா பாவிங்க, இவனை கூட வச்சுக்கிறேன்டா.
என்னங்க
என்னங்க?
முதல்ல வந்தது இரண்டு, இது மூன்றாவது.
இரண்டு, மூன்றாவது வீதி வந்திருக்கிறோம்.
மறுபடியும் வந்துட்டான்.
ஆஹா
அம்மா
ஆஹா,
ஆஹா,
என்ன தெரியும்?
ஏய் ஏய்,
டேய், நாம் மூவர் வந்து கொண்டிருக்கிறோம்.
அம்மா அம்மா
ஆமா, ஏய்
அதோ பார்த்தீர்களா, யாரோ ஒரு பெண் எவ்வளவு ஒரு அழகாக ஆடி பாடி சென்று கொண்டிருக்கிறார். பாடுறா டேய், பாடுறா.
நான் பாக்குறேங்க.
பாரா.
ஆமா தெரியுமா? எஜமா ஒரு வயசான பாட்டி ஒண்ணு நிறையா தடி உன்னை வந்து பாத்தியா?
அந்த கேள்வியை நான் சொல்லிங்கிறேன், உனக்கு தெரிஞ்சலாம் பழைய சரக்கு தான்டா.
என் கண்ணுக்கு அதான் தெரியுதா?
போடா போறோம். டேய் நீ பாடுறா.
ஐயோ, நான் பாக்குறேன். என்ன அதிசயம், என்ன அதிசயம்! ஆஹா, தென்னை மரத்திலே பப்பளிக்கா தொங்குகிறது. நாளைக்கு ஒரு பத்து காய் புட்டி எடுத்துக்கின்னு போய் வெட்டு பொருளை வச்சு பைக்கு வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
என்னடா கோலாட்டம் போடுறான்? என்ன பார்த்துட்டியா?
ஐயா, தென்னை மரத்துல பப்பளிக்கா தொங்குகிறது, பத்து பத்துன்னு தொங்குதுங்க.
தென்னை மரத்துல பப்ளிக்கா இருக்குதா? இருபது வருஷம் நீ அது வச்சிருந்தா கூட வைக்க போறல, அது இளநீரா தான் இருக்கும்.
ஏய், எள்ளீரா?
மூதேவி, பப்ளி மரத்துல தான்டா பப்ளிக்கா இருக்கும்.
ஆ,
தென்னை மரத்துல தேங்காய் இளநீர் தான்டா இருக்கும். மூதி பப்ளிக்காயும் பச்சுன்னு தான் இருக்கும், இளநீரும் பச்சுன்னு தான் இருக்கும்.
பச்சின்னு இருக்கு. ஏய், பச்சின்னு தான் இருக்கும்.
உங்களை வச்சுக்கிறா பாய்ங்க கூட. டேய், நகர்வலம் தேவை கிடையாது.
ஏய்,
தேவையில்லை.
முதலில் இந்த பெண் யார்?
யார்?
யார்
இவருடைய அழகை பார்த்து ரசிக்க வேண்டும்.
ஆமா,
ஆமாங்க
இவருடைய பின்னழகே எப்படி இருக்குன்னா
ஏய்,
இருக்கிறது
முன்னழகு
சிறப்பா இருக்க.
எப்படி இருக்கும்?
வாங்க
ஒரு பட்டு வாங்கடா.
வாங்க போலாம்.
வாங்க.
பாவி பாவி, எவ்வளவு ஒரு வேக வேகமா அவளை பிடிக்கலான்னு போனா ஏண்டா என்ன தள்ளி எங்கடா போய் வர பாவி?
ஆஹா,
அந்த பொண்ணை போய் மறிக்க படிக்கலாம் பார்த்தேன். ஓட்டாலே முயற்சி பண்ணலாம் தான் பார்த்தேன்.
முடியாத வேலை செய்யலாமா? முடியாத வேலை செய்யலாமா பாவிங்க? டேய்,
ஏய்,
எங்க பாத்துக்கிறான் பாடுறான் அவன். டேய்,
ஐயா, அந்த பொண்ணு ஓடின பாதைய பாக்குறேன், எந்த வழி போய்க்கிறான்னு பாக்குறேன்.
ஏ அந்த பாதையை பார்த்துட்டு இப்படியே ஒரு மாசம் கழிச்சு தான் போனான்னு வந்து பஸ் ஏறுவான். வந்துங்கிறான்டா, அப்படி வர்றான்டா. புரியாடா, அந்த பொண்ணை மடக்கி பிடிப்பாங்க.
ஐயா, ஏய்
டேய், எப்படி சந்தா
செஞ்சால்
பிடிக்க முடியாது,
பிடிக்க முடியாது.
முடியாது.
ஏய் ஏய் அமுக்கு ஒரு குமுக்கு.
குறுக்கே சென்று நறுக்குன்னு ஒரு அமுக்கு அவளை போட்டு ஒரு குறுக்கு. வாங்கடா வாங்கடா வாங்க.
வா
நூறாண்டு கால நாம புகழ் வாழணும், என்ன தராசா இங்க இணையாளணும். வல்லவன வாசம் இங்க போய் வாழணும். வல்லையில நீயோ நல்ல சின்னையாளணும்.
அவன் தண்ணி அதிகமா குடிக்காத, நான் மூஞ்சி ஒரு மாதிரி காமிக்கிறான்.
என் புருஷனா.
நீ இருக்க இடமெல்லாம் நீ எனக்கு அரசனா. அந்த ஒரு நாம வந்து ஒரு வெகு நேரமாய் விடுது. இப்போதே தண்ணீர் சென்று அம்மனாலயம் செல்ல வேண்டும்.
ஏண்டா அவளை மடக்கி முடிக்கிறான்னு தானே சொன்னேன்.
ஆமா
ஆமா,
என்ன கதாத்தா காமிச்சு உள்ள அனுப்பிச்சிட்டீங்க?
இல்ல எஜமா, அந்த பொண்ணை மடிப்புல இருந்தா மாத்தேன். அவ கை சாதம் ஓட்டியா தெரியுமா?
ஓடிட்டாவ கை சந்திர பூந்து, கை சாடன்
கை சாடுன்னு சொல்லிட்டா ஒன்னா.
இல்ல எஜமா, கை சந்தில ஓட்டா.
சொல்ல தலைவா, அவ கை சந்திர பூந்து ஓடிட்டா.
டேய், நீங்க நல்ல பசங்கடா, அதனால தான் உங்களை கூட வச்சுக்கிறேன்.
ஆமா கண்டிப்பா
வாங்க, நீ விட்டத.
நானே
ஆமா, நீங்க யாரு?
எங்களே கேக்குறேன்.
ஆமாங்க, யார் நீங்க?
நான் ஏன் தெரியுமா? நான் ஆம்பளைங்கோ.
ஆம்பளைங்களா?
ஆமா,
இதுவரையில் நான் ஆம்பளைங்களை பார்த்ததே இல்லையே.
அது இல்லையா?
நீங்க புது ஆம்பளையா?
ஆமா ஆமா, என் பங்காளி ஒருத்தங்கிறான், அவன் தான் உன்னை விசாரிப்பான்.
சரி சரி. பங்காளியா?
நான் இங்க நான் ஓன் தண்ணியா
வாடா பங்காளி.
ஏ பொங்கலே,
பங்காளி இல்ல,
வாடா.
ஆ, இட்லியா? ஏ பொண்ணு, நீ யார்?
நானா?
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன் பேர் என்ன? என்னிடம் சொல்ல வேண்டும்.
என்னுடைய பெயரா?
ஆமா,
ஆமா, என்னுடைய பெயரை கேட்டு நீ என்ன செய்ய போற?
நான் வேற புடுங்க போறேன்.
வேற நீ ஆடியே புடுங்க தேவல. அடச்சி போ.
என்னது போவா? இங்க வாங்க, உன்னை விட மாட்டோம்.
என்ன என்ன பண்ண போற?
ஆமா, பேரை ஒரு சொன்னா வை விட்டுறோம், ஓடிடு. இல்லைன்னா உன்னை விட மாட்டோம். ஆமா.
ஆமா, நீங்க இருவரும் யாரு?
ஆ
ஏய்
தப்பு. நாங்க யாரு? ஹலோ மேடம்,
மாடமா? மேடம், என் பயிர என் பயிருதான் ஐயாறு ஐம்பது டீலக்ஸ் பொன்னி.
உன் பயிர் என்ன? பொன்னியா?
ஆமா,
எங்க ஐயா குண்டு எந்த நீட்டு தப்ப
குண்டு நீட்டு ஏந்தி ஏழுக்கு முப்பத்தி ஆறு.
தப்ப எழுநூத்தி முப்பத்தி ஆறா?
ஆமா,
உங்களுக்கு ஐயா வேற இருக்காரு.
இருக்கிறாரு.
ஆமா, அந்த ஐயா இப்ப எங்க இருக்காரு?
அவரை வெளிக்கிறார்.
வெளிக்கு இருக்கிறாரா?
அதான் வெளியே நிற்கிறார்.
வெளியே நின்று கொண்டு இருக்கிறார்.
ஆமா ஆமா, வர சொல்றேன்.
போயிட்டு அந்த ஐயா வர சொல்ல போங்க.
குசுமா குசுமா எஜமான்,
ஏய் குசுமானா நானு வாடகைங்க
அந்த பொண்ணு கூப்பிடுறான்.
என்னைக்கு மாவு கட்டலாம் வர சொன்னானா?
இல்ல எஜமா கூப்பிடுறா, உன்னை வர சொல்றா.
டேய் நல்ல பசங்கடா, அதனால தான் உன்னை கூடவே வச்சுக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா, கண்டிப்பா சேர்த்துட்டோம்.
நல்லா விசாரிச்சிங்களா? என்னை பத்தி சொன்னீங்களா?
சொல்லிட்டு பெருமையா சொல்றோம்.
என் கொடி பறக்கச்சிங்களா?
பறங்க வச்சிருந்தோம். ஆ விட்டுட்டோம்.
டேய் எல்லாத்துக்கும் கூட இருக்குங்க.
ஆ நாங்க தான் இருக்கிறோம்.
இனிமே உங்களுக்கு இந்த இடத்துல வேலை கிடையாது.
வேலை கிடையாது.
என்னடா வேலை இல்லையா?
ஆமா ஆமா.
இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
ஏண்டா ஏண்டா?
கோவம் வருது எனக்கு. எங்க போனாலும் ஒன்றே வரும்.
ஆமா
ஒயின் ஷாப் போனாலும் உன் கூட தான் வரும்.
ஆமாண்டா.
டவுன் பஸ் ஏறான்ற திப்பு திப்பு ஒரு போய் சீட்டு பிடிக்கிறேன். அங்கெல்லாம் நான் ஒன்றா வரேன். இட்லி வாங்கி வேணான்ற, டீ வாங்கி வேணான்ற, இங்கே பண்ணி வேணான்ற.
டேய் இதெல்லாம் நீ பார்க்க கூடாது.
ஏங்க பார்த்தா என்னாவா?
நீ பார்க்க கூடாதுடா, நீ சின்ன பையன்.
ஆ பார்த்தா என்னங்க ஆவா?
ஆமாண்டா, வாரி அடிச்சிடும்.
உங்க அம்மா அது எப்படி தான் வாங்கிட்டு பாக்குறேன்.
டேய் யாரா?
என்னடா பங்காளி?
டேய் டேய் ஏய்டா, டேய் இதெல்லாம் பார்க்காதடா, உன்னை வாரி அடிச்சுடுடா.
என்னடா ஏண்டா ஏண்டா?
டேய் அப்புறம் உன்னை காத்து கருப்பு தான் புடிச்சிக்கோ.
ஐயோ அப்படியா?
உங்க போடா போடா போடா, உங்க அவன் செவு திரும்பிடும்.
போயிடுவா போட்டுமா?
போடா போடா. டேய் என்னடா பங்காளி வாங்கிட்டு போடா கோக்கா.
என்ன பங்காளி இப்படிலாம் பேசுற? ஏய் நான் யாரு?
யாரு நான் பெரிய புள்ள, நம்மளுக்கு என்ன முறத்தால வாங்கிட்டு போடாங்க.
சித்தம் போல தானே? ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தானே?
போடா டேய் போடா, செவு திரும்பிடும் போடா. ஆ நடத்துங்க வேலை ஆகட்டும். எதுமா ஆகட்டும் ஆகட்டும், உங்க வேலை ஆகட்டும். ஆ நடத்து, நான் பாக்குறேன்.
என்னத்தா
நீங்க என்ன செய்றீங்கன்னு பாக்குறேன்.
யாரு?
நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்றீங்கன்னு பாப்பேன்.
ஏண்டா அவன் போனானே, நீ ஏன் உக்காந்துங்கிற?
ஓ ஆமா, அவன் சின்ன பையன், அவன் பார்த்தா வாரி அடிச்சுடும்.
நீ பார்த்தா
நான் பார்த்தா ஒன்னும் ஆகாதுங்க, நான் கத்துக்குவேன். நான் சின்ன பையன், நான் ரெண்டாம் காட்டான், நான் பார்த்துக்குவேன்.
அதனால இங்க பத்துக்கும் பாத்துங்கிறியா?
இந்த பக்கமே வரக்கூடாது.
இந்த பக்கம் வரக்கூடாது.
போ போ.
அதானே? ஏ கம்யூனிட்டி, ஏன் கோக்காளி நீ ஆளு தெரியாத அமாசா கும்பிடுறடா? உக்காளி நீ யாருக்கிட்ட வச்சுக்கிற?
டேய்
டேய் முட்டனா சேவு திரும்பி போடா.
யாரடா
டேய் என்னடா என்ன முறைக்கிற?
யாரடா கேக்குற?
உக்காளி தொப்ப உள்ள போடா. டேய் போடா உள்ள. டேய் உன்ன தாண்டா சொன்ன, ஏன் மரமாட்டேன் கேக்குற?
என்னையா என்னையா
போடா உள்ள அப்படின்னு என்ன சொல்லு. போறங்க அதுக்கு போய் கேட்டு எடுத்துக்கணும்.
கண்ணே, யார் நீ?
நாடா
எந்த நாட்டை சேர்ந்தவன்?